வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பெயர் வந்து கூடலிங்கம். நான் சிவகாசியிலிருந்து வருகிறேன். நான் வந்து ஒரு எல்ஐசி முகவராக முப்பத்தி மூன்று வருடங்களாக இருந்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பாலிசிதாரர்கள் என்னிடம் இருக்கிறார்கள். நான் இங்கு வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல்ல வந்து நோய், உள்ளத்துல வந்து கவலை, அதாவது இதை ரெண்டையும் போக்குறதுக்கு வழி என்ன அப்படின்னு சொல்லி எங்களுடைய அறிவு திருக்கோயில கேட்கும்போது, நீ பிரமஞானம் போயிட்டு வா, கண்டிப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. ஆனா நான் முத நாத்து இங்க உள்ள வரும்பொழுது எனக்கு வந்து பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்னன்னா, இந்த வயசு ஆக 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 இந்த கோபம் அநியாயத்துக்கு வருது. வீட்டுல பார்த்தீங்கன்னா பிரமஞானம் போயிட்டு வந்தா நீ கோவப்படாம இருந்தா உள்ளவா, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னு இருக்காங்க. ஆனா நான் சங்கல்பம் எடுத்துட்டேன். இப்ப இப்ப பேசுறதோட சரி, அப்ப வெளியே போகும்போது ஒரு புது மனிதனா போகணும். எப்படி போகணும்னா, இங்க கற்றது பெருசு கிடையாது. என்கிட்ட இருக்க மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு போய் இந்த விஷயத்தை சொல்லி எல்லாரையுமே இந்த அறிவு திருக்கோயிலுக்கு கொண்டு வரணும். கண்டிப்பா என்னால முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வருஷத்துக்கு நூறு பேர் வந்து பாலிசி பிடிக்கிறவன். கண்டிப்பா நான் சொன்ன நடக்கும். அதே மாதிரி எங்க மாஸ்டர் சொல்வாரு, நீ சாப்பிட்டுட்டு தட்டை கழுவியா மாட்டேன். என்ன எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியை தான் வச்சிருப்பாங்க. ஏன் மாஸ்டர் நான் கழுவேன், நீ கழுவ மாட்டப்பா, நீ கழுவியா கழுவ மாஸ்டர் அப்படின்னா நம்ப மாட்டாரு. ஆனா அவர் சொன்னாரு, அதாவது அந்த சாப்பிட்ட இன்னைக்கு நம்ம தட்டெல்லாம் கழுவி நம்ம வைக்கிறோம், இதை நம்ம மறுநாள் வந்து சாப்பிட்றோம். அப்ப சாப்பிட்ட உடனே கழுவும்போது அந்த தட்டு சுத்தமாயிருது. அதே மாதிரி ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய நாம அடாடாடா எவ்வளவு பயிற்சி, எவ்வளவு எம்மா நீங்க எல்லாம் தெய்வ பிறவிமா, அவ்வளவு நமக்கு ஒரு ஆற்றலை கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி உடற்பயிற்சி பண்றோம் பார்த்தீங்களா, காயக்கல்பம், அதே மாதிரி கால் பயிற்சி, கண் பயிற்சி, இதெல்லாம் வந்து நம்ம பண்றோம். இதை வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் பண்றது முக்கியம் கிடையாது, ஒரு நாள் பண்றது முக்கியம் கிடையாது. வெற்றி என்பது எப்போது மனிதனுக்கு கிடைக்கும் என்றால், வெற்றி என்பது எப்போது கிடைக்கும்? பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி சீக்குவல் டு வெற்றி. பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், அதை தொடர்ச்சியா பண்ணணும், கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது நான் கூட எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருந்துச்சு, தாழ்வு மனப்பான்மை, அது பயனற்றது என்பதை இங்கு தெரிந்து கொண்டு பயனுள்ளவைகளை நிறைய கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய ஆசை வந்து என்னன்னா, இப்போ உங்களெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா எல்லாமே கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாருமே கடவுள்ட்டாங்க. இப்ப இவன் திருந்திடுவான். ஏன்னா முதல்ல நெகட்டிவா நம்ம இருந்தோம், நீங்கெல்லாம் கடவுள், நம்ம பார்க்கறது அனைத்தும் கடவுள், எல்லாமே கடவுள் என்ற உண்மையை இழுத்துரைத்த இந்த நல் உதயங்களுக்கு வந்து நான் நன்றியை கூறுகிறேன். அதை விட எனக்கு இந்த வாய்ப்பளித்து இந்த மேடைக்கு ஏற்றிய அம்மா அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.